சிறப்பை பற்றி இங்கே சிறப்பாக சொன்னார்கள். அவர் கொண்டு வந்த படியரிசி திட்டமானாலும் சரி, சுயமரியாதை திருமணமானாலும் சரி, மதராஸ் மாநாட்டுக்கு tamilnadu என்று பெயர் வைத்ததானாலும் சரி, எல்லாவற்றையும் இங்கே மிக சிறப்பாக இங்கே எல்லோரும் எடுத்து கூறிவிட்டார்கள். ஆகவே அண்ணாவுடைய இதயக்கனியாக இருந்தவர் நம்முடைய புரட்சி தலைவர் எம்ஜிஆர். பேரறிஞர் அண்ணா அவர்கள் சொல்லுவார்கள், நீங்கள் என்னுடைய முக உங்க கூட்டத்திலே முகத்தை காட்டினால் எனக்கு முப்பது லட்சம் வாக்குகள் கிடைக்கும் என்று புரட்சி தலைவர் எம்ஜிஆரை பற்றி அண்ணா சொன்னார். ஆக அண்ணா மறைவுக்கு பின்னால் karunanithi ஏற்பட்ட கருத்து வேறுபாட்டின் காரணமாக, அதாவது ஊழல் செய்கிற அந்த ஆட்சியிலிருந்து விலகி புரட்சி தலைவர் புதிய கட்சி ஆரம்பித்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை உருவாக்குற பொழுது கொடியிலே அண்ணாவினுடைய பெயரை வைத்தார், இயக்கத்துக்கு அண்ணாவினுடைய பெயரை வைத்தார். ஆக அண்ணாவுடைய கொள்கைகளை நிறைவேற்றுவதற்காக அண்ணாயிசம் என்ற கொள்கையை நம்முடைய புரட்சி தலைவர் எம்ஜிஆர் உருவாக்கினார். பத்து ஆண்டு காலம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஒரு நல்ல ஆட்சியை தந்தார்கள். அதற்கு பின்னால் நம்முடைய அம்மா ஒரு நல்ல ஆட்சியை tamilnadu மக்களுக்கு தந்தார்கள். ஆகவே நான் இன்றைக்கு நடக்கிற ஆட்சியினுடைய அலங்கோலங்களை மட்டும் நான் பேசி முடித்து விடலாம் என்று நான் நினைக்கிறேன். இன்றைக்கும் ஒரு ஆட்சி நடக்கிறது. இந்த ஆட்சி வருவதற்கு முன்னாலே திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் என்ன சொன்னார்கள்? ஸ்டாலின் தான் வர்றாரு, விடியலை தர்றாரு என்று சொன்னார்கள். நான் கேட்கிறேன், உங்களை பார்த்து கேட்கிறேன், tamilnadu மக்களுக்கு இந்த ஆட்சினாலே விடியல் வந்திருக்கிறதா என்று சொன்னால் வரவில்லை. ஐநூத்தி இருபத்தி ஐந்து தேர்தல் வாக்குறுதிகளை ஸ்டாலின் கொடுத்தார். அவருக்கு நிறைவேற்றி தந்திருக்கிறார் என்று சொன்னால் தரவில்லை. மகளிருக்கு உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் அனைவருக்கும் வழங்கப்படும் என்று சொன்னார்கள். ஆனால் வழங்கியிருக்கிறார் என்று சொன்னால் வழங்கவில்லை. இருபத்தி எட்டு மாத காலம் அந்த மகளிருக்கு வழங்கப்பட வேண்டிய உதவித்தொகை வழங்காமல் நம்முடைய எதிர்க்கட்சியுடைய தலைவர் அண்ணன் edapadiyar அவர்கள் சட்டமன்றத்திலே பேசி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக பல்வேறு மாவட்டங்களிலே போராட்டம் நடத்தியதற்கு பின்னால் தான் இருபத்தி இருபத்தி எட்டு மாதங்களுக்கு பின்னாலே tamilnadu டில் இருக்கிற தாய்மார்களுக்கு ஆயிரம் ரூபாய் வழங்கப்பட்டது. தேர்தல் அறிக்கையில என்ன சொன்னார்? tamilnadu டில் இருக்கிற ரெண்டு கோடி பதினஞ்சு லட்சம் குடும்ப அட்டைதாரர்களுக்கு ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும் என்று சொன்னார். வழங்கியிருக்கிறாரா? வழங்கல.
ஒரு லட்சத்தி பதினைந்து ஒரு கோடியே பதினைந்து லட்சம் உறுப்பினர், அதாவது குடும்ப அட்டைகளுக்கு மட்டும் வழங்கிவிட்டு மீதம் இருக்கிறதுக்கு வழங்கவில்லை. இப்பொழுது உங்களுடன் முதல்வர் என்ற திட்டத்தை அறிவித்து யாரால் மகளிர் உதவித்தொகை நீங்கள் பெறவில்லையோ, உங்களுக்கு கிடைக்கவில்லையோ, நீங்கள் எல்லாம் மனு கொடுங்கள், நான் உங்களுக்கு உதவித்தொகை வழங்குகிறேன் என்று சொல்லுகிறார். இன்னும் எத்தனை ஆண்டு காலம் இந்த ஆட்சி இருக்க போகிறது? ஏழே ஏழு மாதம் தான் இருக்கிறது. இந்த ஏழு மாதங்களிலே உங்களுக்கு கொடுத்து விட்டு முப்பது லட்சம் பேருக்கு கொடுத்து விட்டு ஒரு கோடி ஒன்றரை கோடி பேருக்கு நான் மகளிர் உதவித்தொகை கொடுத்து விட்டேன் என்று உங்களை ஏமாற்ற பார்க்கிறான் ஸ்டாலின். மறந்து விடாதீர்கள். உங்களுடன் ஸ்டாலின் என்ற திட்டத்தை அறிவித்து திமுக கார அதிகாரிகளை இன்றைக்கு வீடு வீடாக அனுப்பி வைக்கிறார். நாற்பத்தி ஆறு துறைகளே துறையினுடைய அலுவலர்களை எல்லாம் அனுப்பி வைத்து விட்டு அந்த படிவத்தை கொடுத்து நீங்கள் பூர்த்தி செய்து தாருங்கள், உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் தீர்க்கிறேன் என்று சொல்லுகிறாரே ஸ்டாலின். நான் கேட்பதெல்லாம் ஐம்பத்தி ரெண்டு மாதம் முடிந்து விட்டது. இந்த ஐம்பத்தி ரெண்டு மாதத்திலே செய்யாமல் இருக்கிறவற்றை இன்றைக்கு உங்களுக்கு உங்களிடத்திலே ஏமாற்றி அந்த படிவத்தை பூர்த்தி செய்துவிட்டு அதை நிறைவேற்றி தருவதாக சொல்லுகிறார். சிவகங்கை மாவட்டத்தில் என்ன நடந்தது? அந்த படிவங்கள் எல்லாம் ஆற்றிலே தூக்கி வீசப்பட்ட நிலைமை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். ஆக மக்களை ஏமாற்றுவதற்கு இன்றைக்கு ஸ்டாலின் தயாராகிறார். ஆகையினால தயவு செஞ்சு நீங்கள் ஏமாத்துறாதீங்க. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் அம்மா முதலமைச்சராக இருந்த பொழுது ஒரு திட்டத்தை அறிவித்தால் எல்லோருக்கும் அந்த திட்டம் கொடுத்தாங்க. அது மிக்சி கிரைண்டர் ஆனாலும் சரி எல்லாருக்கும் கொடுத்தார்கள். ஆனால் இன்றைக்கு இருக்கிற அரசாங்கம் ஒரு சிலருக்கு கொடுத்து விட்டு திட்டத்தை நிறைவேற்றுவதாக இன்றைக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறார். இதுதான் நிலைமை. நான் உங்களிடத்திலே அன்போடு கேட்டுக்கொள்வதெல்லாம், நம்முடைய அண்ணன் edapadiyar முதலமைச்சராக இருந்த பொழுது நான்கு வருடம் ரெண்டு மாதம் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக இருந்து ஒரு ஒப்பற்ற ஆட்சியை தந்தார். குடிமராமத்து நாயகன், எல்லா குளங்களும் எல்லா ஏரிகளும் தூர்வாரப்பட்டது. இன்றைக்கு இந்த அந்தியூர் பகுதியிலே பார்க்கிற பொழுது இன்றைக்கு வறட்சியான காலத்திலும் கூட எல்லா குளங்களிலும் இன்றைக்கு தண்ணீர் நிற்கிறது என்று சொன்னால் அது யாரால்? அண்ணன் edapadiyar முதலமைச்சராக இருந்த பொழுது. அதனால் விவசாயம் செழிக்கிறது. அண்ணன் edapadiyar ஒரு விவசாயி. அவர் முதலமைச்சராக இருந்த பொழுது இந்த அந்தியூர் சுற்று வட்டார பகுதியிலே இருக்கிற விவசாயிகளுக்கு லிப்ட் இரிகேஷன் மூலமாக காவேரி ஆற்றிலே இருந்து தண்ணீர் எடுத்து கொண்டு வந்து இன்றைக்கு இந்த பகுதியிலே வரட்டு டேம் பகுதி வரைக்கும் எல்லா விவசாயிகளும் இன்றைக்கு ஆற்று தண்ணீர் பாய்ச்சி விவசாயம் செய்கிறான்னு சொன்னால் அதற்கு திட்டத்தை தந்த முதலமைச்சர் அண்ணன் edapadiyar மறந்துவிடக் கூடாது. ஆக ஒரு ஒரு சாதாரணமாக ஒரு அடித்தட்டில் இருந்தவர், மக்களுடைய பிரச்சனையை தெரிந்தவர், மக்களுக்கு என்ன தேவை என்பதை புரிந்து அதற்காக திட்டம் தட்டுகிற ஒரு முதலமைச்சர் அண்ணன் edapadiyar. அதைதான் நம்முடைய அன்பிற்குரிய சகோதரர் பேராசிரியர் அவர்கள் சொன்னார்கள். தேர்தல் அறிக்கையில ஸ்டாலின் சொன்னார், நீட்டை ஆட்சிக்கு வந்தோடனே ஒழிப்போம் என்று சொன்னார். முதல் கையெழுத்து போடுவானாமா ஸ்டாலின். அவன் மகன் தயாநிதி மாறன் சொன்னான், சாரி அவருடைய உதயநிதி ஸ்டாலின் சொன்னான், எங்க அப்பாவுக்கு சூட்சுமான தெரியும் நீட்டை எப்படி ஒழிப்பது என்று சொல்லி. ஆனால் இன்றைக்கு ஐம்பது லட்சம் கையெழுத்தை வாங்கி கொண்டு போய் அதை குப்பையிலே போட்டு வைத்திருக்கிறார்கள். இப்பொழுது கேட்டால் அது மத்திய அரசாங்கம் செய்ய வேண்டிய திட்டம். ராகுல் காந்தி பிரதம மந்திரியாக வந்த பின்னாலே நிறைவேற்று சொல்லுகிறாரே, அது உங்களுக்கு முன்னாலே தெரியவில்லையா? ஆனால் அது நிறைவேற்ற முடியாது என்பதை தெரிந்துதான் நம்முடைய அண்ணன் edapadiyar முதலமைச்சராக இருந்த பொழுது ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் இடஒதுக்கீடை தந்து சாதாரணமாக இருக்கிற ஏழை எளிய மக்கள் இன்றைக்கு மருத்துவராக வருகிற வாய்ப்பை தந்திருக்கிறார்கள். இது எல்லாராலும் கொண்டு வர முடியாது. ஒரு மக்களுடைய கஷ்டத்தை அறிந்து மக்களுடைய பிரச்சனை தெரிந்திருக்கிற ஒரு முதலமைச்சரால் தான் இப்படிப்பட்ட திட்டங்களை கொண்டு வர முடியும். அதை கொண்டு வந்தார். அதை தான் இன்று நம்முடைய சகோதரர்கள் இங்கே பேசினார். நான் உங்களிடத்தில் அதிகமாக நான் பேச விரும்பவில்லை. நான் சொல்லுவதெல்லாம், இன்றைக்கு ஒரு ஆட்சி நடக்கிறது. எப்படி நடக்கிறது? இந்த தொகுதியில ஒரு சட்டமன்ற உறுப்பினர் இருக்கிறார். என்ன உங்களுக்கு செஞ்சிருக்கிறார் சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். நம்முடைய ஆட்சி காலத்துல இந்த பகுதி மக்களுக்கு ஒரு தாலுகா, தனி தாலுகா கொண்டு வரப்பட்டது. மலைப்பகுதிக்கு சாலை போடப்பட்டது. அண்ணன் நம்முடைய இ எம் ஆர் ராஜா இருக்கிற பொழுது அந்த சாலை போடப்பட்டது. நான் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த பொழுது நிதின் கட்கரி இடத்தில் அந்த சாலை அமைக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தேன். நான் நாடாளுமன்ற உறுப்பினர், மேலவை உறுப்பினராக இருந்த பொழுது அந்த சாலை அந்த காலத்திலே போடப்பட்டது. அண்ணன் நம்முடைய ரமணீதன் திருப்பூர் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த அண்ணன் சிவசாமி இருக்கிற காலத்தில இருந்து அந்த மணியாட்சி பகுதி, மலைவாழ் மக்கள் இருக்கிற பகுதியில் ஒரு பாலம் மிகப்பெரிய பிரச்சனை. அந்த பிரச்சனை அண்ணன் ரமணீதரன் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த காலத்திலே அந்த பாலம் அமைக்க கொடுக்கப்பட்டது இல்லையா? இன்றைக்கும் அந்த பர்கூர் பகுதியில் இருக்க மக்களுக்கு, கிராமங்களுக்கு பேருந்து சொல்லுகிறது என்றால் அதையெல்லாம் செய்திருக்கிற அரசு நம்முடைய மாண்புமிகு அண்ணன் எடப்பாடி அரசு என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. இன்றைக்கு ஒரு ஆட்சி நடக்கிறது. என்ன நடக்கிறது? எங்க பார்த்தாலும் கலெக்ஷன், கமிஷன், கரப்ஷன்.
அதிமுக ஆட்சி பார்த்து சொன்னாங்க. நான் உங்க உங்களிடத்துல கேட்டுக்கொள்வதெல்லாம், இன்றைக்கு ஒரு பேரூராட்சியுடைய அலுவலகம் நடக்கிறது இங்கே இருக்கிறது. அங்கே விடப்படுகிற டெண்டர் இருபத்தி ரெண்டு சதவீதம் வாங்குறான். ஒரு பணியில இருபத்தி ரெண்டு சதவீதத்தை லஞ்சமாக பெற்றால் அந்த பணி தரமாக இருக்குமா? இப்படியெல்லாம் கொள்ளை எடுக்கிற ஒரு நிர்வாகமாக இந்த நிர்வாகம் இருக்கிறது. இதை காட்டிலும் அதிகமான அளவில் கொள்ளை நடக்கிற ஒரு இது எது என்று சொன்னால் டாஸ்மாக். அந்த மதுபான கடைகளில மிகப்பெரிய அளவில் ஊழல் செய்கிற ஒரு அமைச்சராக இருந்தவர் செந்தில் பாலாஜி. ஒரு நாளைக்கு டாஸ்மாக் கடையில ஒன்றரை கோடி பாட்டில் விற்பனை செய்யப்படுகிறது. பத்து ரூபா ஒரு பாட்டிலுக்கு, பத்து ரூபா. ஒன்றரை கோடி பாட்டிலுக்கு என்னாச்சு? பதினஞ்சு கோடி ரூபாய். ஒரு மாதத்துக்கு எவ்வளவு? நானூத்தி ஐம்பது கோடி ரூபாய். ஆறு அஞ்சு வருஷத்துக்கு நீங்க கணக்கு போட்டா இருபத்தி ஏழு ரெண்டாயிரத்தி நானூத்தி ஐம்பது கோடி ரூபாய் இந்த ஆட்சியாளர்களே டாஸ்மாக்ல ஊழல் செய்திருக்கிறார். இடி ரைடு சென்றிருக்கிறது. ஆயிரம் கோடி ஊழல் செய்திருக்கிறார்கள். முதல் கட்டமாக பிடித்திருக்கிறார். நீதிமன்றத்தில் இருக்கிறது, அது நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. நான் சொல்லுவதெல்லாம் இந்த பணத்தை எடுத்துக்கொண்டுதான் இந்த மாவட்டத்தினுடைய பொறுப்பாளராக இருக்கிற செந்தில் பாலாஜி வருவான். பணம் ஒன்றை வைத்து மட்டும் இந்த தேர்தலில் வெற்றி பெறலாம் என்ற எண்ணத்திலே திமுக காரன் இருக்கிறான். அதற்கு பொதுமக்களாக நீங்கள் இடம் கொடுக்க கூடாது. நான் ஒன்றை மட்டும் இந்த நேரத்தில் ஒரு சின்ன கணக்கை சொல்ல விரும்புகிறேன். ஒரு ஆளுக்கு அது எந்த கட்சியா இருந்தாலும் சரி ஐநூறு ரூபாய் கொடுக்குறான்னு சொன்னா அஞ்சு வருஷத்துக்கு ஒரு நாளைக்கு உங்களுக்கு கணக்கு வெறும் இருபத்தி ஏழு பைசா. ஆயிரம் ரூபாய் கொடுத்தா ஐம்பத்தி நாலு பைசா. ஐம்பத்தி நாலு பைசாவுக்கு இருபத்தி ஏழு பைசாவுக்கா வாக்களிப்பது? அதற்காக ஜனநாயகத்தில் உங்களுக்கு உரிமை கொடுத்திருக்கிறது. ஆகினால் அன்போடு கேட்டுக்கொள்வதெல்லாம், எதை பரிசு பொருளை கொடுத்தாலும் பணம் கொடுத்தாலும் எதை கொடுத்தாலும் நீங்கள் இந்த முறை திமுகவை தோற்கடிக்க வேண்டும். ஸ்டாலின் ஒரு நிர்வாக திறமையற்ற ஒரு முதலமைச்சர். நான் சட்டமன்றத்தில் இருக்கிறேன், அவராலே பேப்பர் இல்லாமல் படிக்க முடியாது. படிக்கிற பொழுது அப்படியே கை நடுங்கும். அதுதான் நம்முடைய அன்பிற்குரிய சகோதரர் கல்யாண சுந்தரம் அவர்கள் சொன்னார். ஆகிய ஒரு திறமையற்ற முதலமைச்சர், ஒரு பொம்மை முதலமைச்சர், தனக்கு பின்னாலே தன்னுடைய மகன் உதயநிதி ஸ்டாலினை இந்த நாட்டுடைய முதலமைச்சராக வேண்டும் என்று நினைக்கிறார். இது என்ன மன்னராட்சியா? அப்பா முதலமைச்சர், karunanithi முதலமைச்சர், அதுக்கு பின்னாடி ஸ்டாலின் முதலமைச்சர், அதுக்கு பின்னாடி udhayanidhinstalin முதலமைச்சர், அதுக்கு பின்னாடி அவன் பையன் பேர் என்ன, இன்பநிதி முதலமைச்சர், இன்னொரு பக்கம் கனிமொழி.
என்ன இது பட்ட மன்னராட்சியா? இதற்கா பேரறிஞர் அண்ணா இந்த இயக்கத்தை ஆரம்பித்தார். அண்ணாவினுடைய நோக்கம் என்ன? மிட்டா மிராஸ்தார்கள் இந்த நாட்டை ஆளக்கூடாது, ஒரு சாமானியமாக இருக்கிறவன் ஆள வேண்டும். இன்றைக்கு இந்த மேடையிலே நான் ஒரு சட்டமன்ற உறுப்பினராக என்று பேசுகிறேன் என்று சொன்னால், பேரறிஞர் அண்ணா இல்லாமல் இருந்தால் நான் இன்றைக்கு இந்த சட்டமன்ற உறுப்பினராக இங்கே பேச முடியாது. அன்பிற்குரிய சகோதரன் பண்ணாரி பேசியிருக்க முடியாது. ஆக ஒரு சாமானியமானவன் இந்த சமுதாயத்திலே பணியாற்ற வேண்டும், மக்கள் பிரதிநிதியாக வர வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்தோடு ஆரம்பிக்கப்பட்ட இந்த இயக்கத்தில் இன்றைக்கு ஒரு குடும்பம் தமிழ்நாட்டை பூ முழுவதுமே சுரண்டி கொள்ளையடித்து விட்டு வாரிசு வாரிசு வாரிசாக வாரிசாக இன்னைக்கு தொடர்ந்து karunanithi, அதற்கு பின்னாலே ஸ்டாலின், அதற்கு பின்னாலே udhayanidhi என்று தொடர்ந்து வருகிறான் சொன்னால் இது அதற்காக ஆரம்பிக்கப்பட்ட இயக்கம் அல்ல. தயவு செய்து நான் உங்களிடத்தில் அன்போடு கேட்டுக்கொள்வதெல்லாம், வருகிற தேர்தலில் இதற்கு நீங்கள் முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். அதற்காக தான் இப்படிப்பட்ட பொதுக்கூட்டங்களை பேசி போட்டு உங்களிடத்துல நாங்கள் இப்படி பேசிக் கொண்டிருக்கிறோம். நான் உங்களிடத்துல இந்த ஆட்சி இதனால எந்த நன்மையும் எந்த நன்மையும் கிடைக்கவில்லை. கிட்டத்தட்ட எழுபத்தி ஓரு ஆண்டு காலத்திலே tamilnadu பெற்ற கடன், முதலமைச்சர்கள் எல்லாம் பெற்ற கடன் அஞ்சு லட்சத்தி பத்து ஆயிரம் கோடி மட்டும்தான். ஆனால் அஞ்சு லட்சத்தி பத்தாயிரம் கோடி மட்டும்தான். ஆனால் நான்கு ஆண்டு காலத்தில் இந்த ஸ்டாலின் பெற்றிருக்கிற கடன் எவ்வளவு தெரியுமா? அஞ்சு கோடியே முப்பத்தி ஆறு லட்சம். இவ்வளவு கடனை பெற்று ஏதாவது மக்களுக்கு திட்டத்தை தீட்டியிருக்கிறாரா? தீட்டவில்லை. இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் அதிகமாக கிடைத்த வருமானம் ஒரு கோடியே முப்பத்தி ஆறு லட்சம், ஒன்னு ஒரு லட்சத்தி முப்பத்தி ஆறு கோடி ரூபாய், ஒரு லட்சத்தி முப்பத்தி ஆறு கோடி ரூபாய் கூடுதலாக இந்த அரசுக்கு வருமானம் கிடைத்திருக்கிறது. ஆக ஒரு பக்கம் கடனை பெற்றிருக்கிறான், இன்னொரு பக்கம் மாநிலத்தினுடைய வருவாய் உயர்ந்திருக்கிறது. ஆனால் மக்களுக்கு கொடுக்கப்பட்ட திட்டங்கள் என்ன சொல்லுங்கள் பார்க்கலாம். என்ன திட்டங்களை கொடுத்திருக்கிறான்? எல்லாமே விளம்பரத்துக்காக செய்கிற திட்டம். நம்முடைய அம்மா ஆட்சி காலத்துல தாலிக்கு தங்கம் வழங்குகிற திட்டம் ஒரு அற்புதமான திட்டம். இன்றைக்கு தங்கத்தினுடைய விலை எண்பது ரூபாய், எண்பது எண்பது எண்பதாயிரம் ரூபாய் ஒரு பவுன் தங்கம். பட்டதாரியா இருந்தா ஐம்பதாயிரம் ரூபாய், பத்தாம் கிளாஸ் படிச்சா முப்பதாயிரம் ரூபாய். கணக்கு போட்டு பாருங்க, எண்பதாயிரம், ஒரு ஐம்பதாயிரம், ஒரு லட்சத்து முப்பதாயிரம். ஒரு குடும்பத்துக்கு அண்ணா திமுக ஆட்சி காலத்துல தாலிக்கு தங்கம் வழங்குற திட்டத்தில மட்டும் ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் ஒரு குடும்பத்துக்கு கிடைத்தது. அந்த திட்டத்தை இன்றைக்கு இந்த பாழ்பட்ட இந்த திமுக அரசு இன்றைக்கு நிறுத்திவிட்டது. இதையெல்லாம் மீண்டும் கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் அண்ணன் எடப்பாடி இந்த தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக வர வேண்டும். அதற்காக தான் அண்ணன் edapadiyar அவர்கள் மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்று எழுச்சி பயணத்தை முதல் முதலில் நான் சார்ந்திருக்கிற மேட்டுப்பாளைய தொகுதியிலே முதல் முதலில் ஆரம்பித்து இன்றைக்கு tamilnadu முழுவதும் நூத்தி ஐம்பத்தி மூணு சட்டமன்ற தொகுதிகளில் பிரச்சார முகத்தை முடித்து வைத்திருக்கிறார்கள். போகும் இடமெல்லாம் மக்கள் கூட்டம். அண்ணா நீங்க எப்ப வருவீங்க என்று தாய்மார் கேட்கிற நிலை இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. ஆகவே மக்கள் விரோதமான ஆட்சி. நம்முடைய அன்பிற்குரிய சகோதரர் கல்யாண சுந்தரம் அவர்கள் சொன்னது போல இன்றைக்கு போதை பொருள்களுடைய நடமாட்டம் அதிகம். நம்முடைய பிஞ்சு குழந்தைகள் பள்ளியிலே கல்வியை கற்க வேண்டிய குழந்தைகள் இன்றைக்கு போதை கடுமையாகிறார்கள். வாழ்க்கையை வீணடிக்கிற அவல நிலை. போதையிலே தடத்திலே போகிறவர்களை வெட்டுகிறார்கள், செயின் பறிக்கிறார்கள், சட்ட ஒழுங்கு கீழ்கட்டு இருக்கிறது. காவல்துறைக்கே பாதுகாப்பு இல்லாத ஆட்சி இந்த ஆட்சி நடக்கிறது. இப்படி எண்ணற்ற குற்றச்சாட்டுகளை இந்த ஆட்சி மீது சொல்லிக் கொண்டே இருக்கலாம். ஆகையினால் இந்த ஆட்சி மக்கள் விரோத ஆட்சி. இந்த ஆட்சியை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்பதற்காக தான் பேரறிஞர் அண்ணாவுடைய பிறந்த நாள் விழாவிலே நம்முடைய அன்பிற்குரிய சகோதரர் இப்படிப்பட்ட கூட்டத்தை எல்லாம் கூட்டி உங்களுக்கு எடுத்து சொல்லிக் கொண்டிருக்கிறார். இன்றைக்கு அவருக்கு ஒரே பலம் திமுக கூட்டணி கட்சியினுடைய பலம் தான். நம்ம வந்து அண்ணா திமுக பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி இல்லாத பொழுது நம்மை பார்த்து ஏளனம் செய்தவர்கள் நம்மோடு இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி வந்தது நம்மை பார்த்து பயப்படக்கூடிய நிலை இருக்கிறது. இந்த ஆட்சியின் மீது மக்களுக்கு மிகப்பெரிய அளவிலே வெறுப்பு இருக்கிறது. மின்சார கட்டணம் உயர்ந்திருக்கிறது, சொத்து வரி உயர்ந்திருக்கிறது, எல்லாமே உயர்த்தி இன்றைக்கு விலைவாசி விண்ணை முட்டுகிற உயர்ந்திருக்கிறது, கட்டுமான பொருள் விலை எல்லாம் உயர்ந்திருக்கிறது. மக்கள் இன்றைக்கு அல்லல் பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு ஆயிரம் ரூபாய்க்காக நீங்கள் கொடுத்ததனால் வாக்களித்து விடுவார்கள் என்று நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நம்முடைய பொதுச் செயலாளர் சொல்லியிருக்கிறார், போன தேர்தலில் அறிக்கையிலே சொன்னார், வாக்களித்தால் நான் வெற்றி பெற்றால் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் மகளிர் உரிமை தொகை வழங்க வேண்டும் சொன்னார். ஆறு சிலிண்டர் இலவசமாக வழங்க வேண்டும் என்று சொன்னார். ஆனா நாசமா போன ஸ்டாலின் சிலிண்டருக்கு நூறு ரூபாய் கொடுக்குறேன்னு மானியம் கொடுக்குறேன்னு கொடுத்தானா? கொடுக்கல. முப்பது வயதுக்கு கீழே இருக்கிற மாணவர்கள் பெற்றிருக்கிற கல்வி கடனை ரத்து செய்வேன் என்று சொன்னான். ரத்து செஞ்சிருக்கிறானா? செய்யல. முதியோர் உதவித்தொகை ஆயிரத்தி ஐநூறு வழங்க வேண்டும் சொன்னான். வழங்கினானா? வழங்கவில்லை. நூறு நாள் வேலையை நூத்தி ஐம்பது நாளாக உயர்த்தப்படும் என்று சொன்னான். உயர்த்தினானா? இல்லை. இன்றைக்கு வருஷத்துக்கு ஒரு நூறு நாள் வேலைக்கு போறவங்களுக்கு ஐம்பத்தி ஆவரேஜா ஐம்பத்தி ஒரு நாள் தான் கிடைக்குது.
ஆக கவர்ச்சிகரமாக தேர்தல் அறிக்கையை சொல்லி மக்களை ஏமாற்றி ஆட்சியிலே இருக்கிறவர்கள் மீண்டும் கவர்ச்சிகரமான தேர்தல் அறிக்கையை வெளியிடுவார்கள். அதற்கெல்லாம் நீங்கள் வாய்ப்பு அளிக்காமல் ஒரு சாதாரணமான அண்ணன் edapadiyar கீழே இருந்து கிளைக்கழக செயலாளராக இருந்து கழகத்தினுடைய பொதுச் செயலாளராகி தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருக்கிறவர் எளிதிலே அடையலாம். ஸ்டாலினோ அண்ணன் edapadiyar நீங்கள் ஒப்பிட்டு பார்க்க வேண்டும். நம்முடைய முதலமைச்சரை யார் வேண்டுமானாலும் எளிதிலே சந்திக்கலாம், பிரச்சனைகளை சொல்லலாம். ஆனால் ஸ்டாலின் சொல்ல முடியுமா? தேர்தல் சமயத்திலே சொன்னார், ஊர் ஊரா வந்தா ஒரு ட்ரங்க் பொட்டியை வச்சா பெட்டிஷனை கொடுங்க, உள்ள போட்டா நான் முதலமைச்சர் ஆன உடனே பிரச்சனைகளை தீர்த்து தருவேன் சொன்னார். யாராவது நீங்க என்ன பார்க்கணும்னு சொன்னா ஒரு அட்டை கொடுத்தான், அந்த அட்டை எடுத்துட்டு வந்தா நேரா பார்க்கலாம்னு சொன்னா யாராவது போய் பார்த்தானா? பார்க்க முடியும். ஆக பார்க்க முடியாத செய்ய முடியாதவற்றையெல்லாம் சொல்லி ஏற்கனவே ஒரு முறை ஏமாற்றிவிட்டு மீண்டும் வருகிறான். ஆகவே அதற்கெல்லாம் நீங்கள் இடம் கொடுக்காமல் இந்த அந்தியூர் சட்டமன்ற தொகுதியை பொறுத்தவரையில இது என்றைக்குமே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கோட்டை. போன முறை எப்படியோ திமுக காரன் வந்து விட்டான். இந்த முறை நிச்சயமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அண்ணன் edapadiyar யாரை வேட்பாளராக நிறுத்தினாலும் மிகப்பெரிய வெற்றியை பெறும். ஏதோ தேர்தல் மேடையில பேச வேண்டும் என்பதற்காக நான் பேசவில்லை. இந்த இயக்கம் இரண்டாக பிளவுபட்ட போது சேவலாகவும் புறாவாகவும் நின்ற பொழுது அன்றைக்குமே சேவலுக்கு வாக்களித்து வெற்றி பெற செய்தவர்கள் நீங்கள். ஆகையினால் ஒரு முறை ஏமாந்து போய்விட்டீர்கள். இந்த முறை நீங்கள் ஏமாறாமல் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக யாரை வேட்பாளராக நிறுத்தினாலும் நீங்கள் வாக்களித்து வெற்றியடை செய்ய வேண்டும். அண்ணா திமுக ஆட்சி மட்டும்தான் மக்களுக்கு உழைக்கிற ஆட்சி. ஆகவே அதற்கு நீங்கள் வாய்ப்பு தர வேண்டும் என்று நான் உங்களிடத்திலே அன்போடு கேட்டுக் கொள்கிறேன். இன்றைக்கு நான் இங்கே உங்களிடத்துல நம்முடைய பொதுச் செயலாளர் மாண்புமிகு எதிர்கட்சியுடைய தலைவர் அண்ணன் edapadiyar அவர்கள் என்னை இந்த மாவட்டத்தினுடைய செயலாளருக்கு பொறுப்பாளராக பொறுப்பு பதவி கொடுத்து இங்கே வந்து என்னை நியமத்தினுடைய அடிப்படையிலே நான் இங்கே வந்து உங்களிடத்துல இந்த கூட்டத்திலே பேச பேசிக் கொண்டிருக்கிறேன். ஏற்கனவே மூன்று மாதங்களுக்கு முன்னால் நான் இந்த பகுதியிலே இருக்கிற அனைத்து பூத்துக்களுக்கெல்லாம் நேரடியாக போய் அன்றைக்கு இருந்த மாவட்ட கழக செயலாளரோடு போய் ஒன்றிய கழக செயலாளர்கள், பேரூராட்சி செயலாளர்களையும் சந்தித்து அந்த பூத்து கமிட்டி அமைக்கிற பொழுது முழுமையாக ஒத்துழைப்பு தந்து அந்த பணியை மிக சிறப்பான முறையிலே நீங்கள் அமைத்து தந்தீர்கள். ஆக இன்றைக்கு நம்முடைய பொதுச் செயலாளர் edapadiyar அவர்கள் இன்றைக்கு இந்த பொறுப்பை எனக்கு வழங்கியிருக்கிறார்கள். நான் உங்களிடத்திலே அன்போடு தெரிவித்துக் கொள்வதெல்லாம், விரைவில் கண்டிப்பாக உங்களுக்கு உங்கள் பகுதியில் இருக்கிற ஒரு மாவட்ட கழக செயலாளரை அண்ணன் edapadiyar நியமிப்பார். அது வரைக்கும் எத்தனை காலம் நான் இருக்கிறேனோ அது வரைக்கும் நீங்கள் அனைவரும் எனக்கு முழு ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும். நான் விருப்பு வெறுப்பு பார்க்க மாட்டேன். இயக்கம்தான் பெரிது என்று நினைக்கிறவன். ஆகவே இந்த இயக்கத்துக்கு எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற பொறுப்புக்கு, எனக்கு பொறுப்பை தந்திருக்கிற பொதுச் செயலாளர் அவர்களுக்கும் நான் விசுவாசமாக இருந்து என்னுடைய பணியை ஆற்றுவேன். நீங்கள் அதற்கு முழுமையாக ஒத்துழைப்பு தர வேண்டும். என்ன நிலைமை, எதற்காக இந்த நிலைமை? அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரையில இந்த இயக்கத்தில பொதுச் செயலாளர் முதலிலே இருக்கிறவர் பொதுச் செயலாளர், பொதுச் செயலாளருக்கு அடுத்தபடியாக மாவட்ட செயலாளர், மாவட்ட செயலாளருக்கு அடுத்தபடியாக நகர கழக செயலாளர்கள், ஒன்றிய கழக செயலாளர்கள், பேரூராட்சி செயலாளர்கள், கிளைக்கழக செயலாளர். இதுதான் இயக்கத்தினுடைய அமைப்பு. ஆக ஒரு பொதுச் செயலாளர் என்ன சொல்லுகிறார்களோ அதை கேட்கிற பொறுப்பு எல்லாருக்கும், மாவட்ட செயலாளருக்கு உட்பட அனைவருக்கும் இருக்கிறது. ஆனால் துரதிருஷ்டவசமாக இந்த மாவட்டத்தில் ஒரு சலசலப்பு ஏற்பட்டு விட்டது. ஆனால் இங்கே இருக்கிற இயக்கத்தினுடைய தோழர்கள், கழக நிர்வாகிகள், இயக்கம்தான் பெரிது, தனிநபர் பெரிதல்ல என்று சொல்லி எல்லோரும் இன்றைக்கு நம்முடைய பொதுச் செயலாளர் edapadiyar பின்னாலே நிற்கிறீர்கள். உங்களை நான் பாராட்டுகிறேன், வாழ்த்துகிறேன். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது ஒரு காட்டாற்று வெள்ளம். இந்த வெள்ளத்தில் ஆற்றின் நடு நடுவிலே நிற்கிறவன் கரை போய் சேர்வார். ஆற்றின் ஓரத்திலே ஒதுக்குகிறவர் ஒதுக்கப்படுவார்கள். ஆகவே நான் அன்போடு கழகத்தினுடைய நிர்வாகிகள், ஒரு சில மர கசப்பிலே யாராவது கருத்து மாறுபட்டு இருக்கிற கழகத்தினுடைய நிர்வாகிகள், உங்களை நான் மன்றாடி கேட்டுக்கொள்கிறேன். இந்த இயக்கம் புரட்சி தலைவர் எம்ஜிஆரால் உருவாக்கப்பட்ட இயக்கம். புரட்சி தலைவர் அம்மா தன்னுடைய உயரையும் பணம் வைத்து ஆட்சி அதிகாரத்திலே கொண்டு வந்து அமர வைத்த இயக்கம். இன்றைக்கு அந்த இயக்கத்தை அண்ணன் edapadiyar இன்றைக்கு மிக கட்டுப்பாடோடு இந்த இயக்கத்தை நடத்துகிறார். ஆகவே விரைவில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அண்ணன் edapadiyar அவர்கள் நாட்டினுடைய முதலமைச்சராக வருவார். வருவதற்கு நீங்கள் எல்லோரும் முழு ஒத்துழைப்பு தர வேண்டும். இயக்கம்தான் பெரிது என்று நீங்கள் நினைக்க வேண்டும். ஆகையினால் எல்லோரும் வாருங்கள், ஒன்றுபடுவோம், சிறப்பாக பணியாற்றுவோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அண்ணன் edapadiyar தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் ஆகுவோம். இன்றைக்கு ஆளுகிற இந்த பொம்மை முதலமைச்சரை வீட்டுக்கு அனுப்புவோம். அம்மா சொன்னது போல நான் இருந்தாலும் இல்லாமல் இருந்தாலும் எனக்கு பின்னாலும் இந்த இயக்கம் நூறு ஆண்டு காலம் ஆட்சியிலும் அதிகாரத்திலும் இருக்கும் என்று சொல்லியிருக்கிறார். ஆகவே அதை நீங்கள் செய்து காட்ட வேண்டும் என்று அன்போடு நான் உங்களிடத்திலே பாதம் பணிந்து உங்களை மன்றாடி நான் கேட்டுக்கொள்கிறேன். தயவு செய்து மாற்று கருத்து இருக்கிறவர்களை போய் அழையுங்கள், அழைத்து வாருங்கள். இந்த இயக்கத்திலே யாரை சேர்ப்பது என்பது பொதுச் செயலாளருக்கு தெரியும். அது அவருக்கு இருக்கிற அதிகாரம், அது அவர் பார்த்துக் கொள்வார். ஆகவே நமக்கு இருப்பதெல்லாம் இயக்கம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், புரட்சி தலைவர் ஆரம்பித்த இயக்கம், அவருக்கு நமக்கு கொடுத்திருக்கிற இரட்டை சின்னம், இதுதான் பெரிது. யார் எந்த பதவியில் இருப்பது என்பது பெரிதல்ல. பொதுச் செயலாளருக்கு பின்னாலே இவர் இதுதான் பெரிது என்று நினைத்து நீங்கள் எல்லோரும் ஒன்றுபட்டு வர வேண்டும், உழைக்க வேண்டும், வெற்றியை தேடி தர வேண்டும். இந்த பொம்மை முதலமைச்சரை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும். கண்டிப்பாக இருபத்தி ஆறு நடக்கும். அதை நடக்க வைக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் உங்களுக்கு இருக்கிறது. நீங்கள் அதை செய்து கொடுக்க வேண்டும் என்று அன்போடு உங்களிடத்திலே பணிவோடு பாதம் தொட்டு கேட்டு ஒரே நாளில் இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்யுங்கள் என்று அன்பிற்குரிய பேரூராட்சி கழகத்தினுடைய செயலாளரிடத்திலே இந்த இடத்திலே அன்பு நீங்கள் அந்தியூரிலே பொதுக்கூட்டம் போடுங்கள். அதற்கு உறுதுணையாக ஒன்றிய செயலாளர்கள் நாராயணன், இன்னும் இருக்கிற என்னுடைய அன்பு அன்பிற்குரிய எல்லோ எல்லாருடைய பெயரையும் நான் சொல்ல முடியும். நான் வாசித்த அனைத்து ஒன்றிய செயலாளர்கள் எல்லா எல்லோரும் முழுமையாக ஒத்துழைப்பு கொடுத்து ஒரு ஒரே நாளில் இவ்வளவு பெரிய கூட்டத்தை ஏற்பாடு செய்த அவர்களுக்கு நான் பணிவோடு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இதுபோல தொடர் கூட்டங்களை தொடர்ந்து நடப்போம். வெற்றி பெறும் வரைக்கும் ஓய மாட்டோம். நீங்கள் அனைவரும் முழு ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு இந்த நிகழ்ச்சியில் இங்கே சிறப்பாக உரையாற்றியிருக்கிற ஆற்றல் மிக்க தலைமை கழகத்தில் பேச பேராசிரியர் ரெண்டு மணி நேரம் பேசக்கூடியவர், அவர் தன்னுடைய பேச்சை குறைத்து விட்டார். அதே போல தலைமை கழகத்தினுடைய பேச்சாளர் கூடலூரில் வந்திருக்கிறார். அந்த நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் பண்ணாரி எல்லாரை காட்டிலும் சுருக்கமாக பேசினார், அற்புதமாக பேசியிருக்கிறார். ஆகவே எல்லோருக்கும் இந்த கூட்டம் சிறப்பாக அமைவதற்கு உறுதுணையாக இருந்திருக்கிற அனைத்து கழகத்தினுடைய முன்னோடிகளுக்கும், மேடையில் பெற்றிருக்கிற முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் தலைமை கழக இன்றைக்கு தலைமை கழகத்தால் அறிவிக்கப்பட்டிருக்கிற தலைமை கழகத்தினுடைய நிர்வாகிகள், மாவட்ட அணி செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர்கள், கிளை செயலாளர்கள், பேரூராட்சி செயலாளர்கள், திரளாக வருகின்றிருக்கிற பெரியோர்கள், தாய்மார்கள் அத்தனை பேருக்கும் பத்திரிகையாளருக்கும் நெஞ்சார்ந்த நன்றி உரித்தாக்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.